அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்தில் இருந்து ஆறாம் இடம் தீய ஸ்தானமாகும். நன்மையை கொடுக்காத ஸ்தானம், மேலும் தீய ஸ்தானமும் கூட, அது கெடுதலை பண்ணும். அந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதி லக்னத்திலிருந்து இரண்டாம் இடமாகிய வாக்குஸ்தானத்தில் இருந்தால், தீய ஸ்தானாதிபதி ஆறாம் இடமாகிய தீய ஸ்தானாதிபதி இரண்டாம் இடமாகிய வாக்குஸ்தானத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வாக்கு சுத்தம் இருக்காது. அந்த வகையிலே மேஷ லக்னத்திற்கு ஆறாம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புதன். ஆகவே மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ஆறாம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புதன் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகரிடம் வாக்கு சுத்தம் இருக்காது. அதுபோல ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிரன். லக்னாதிபதியும் சுக்கிரன் தான், ஆறுக்குடையவனும் சுக்கிரன் தான். ஆகவே ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதியாகிய சுக்கிரன் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகரிடம் வாக்கு சுத்தம் இருக்காது. அதுபோல மிதுன லக்னத்திற்கு இரண்டாம் இடம் ஆறாம் இடம் விருச்சிகம். மிதுன லக்னத்திற்கு ஆறாம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய். ஆகவே மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் அந்த மிதுன லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகரிடம் வாக்கு சுத்தம் இருக்காது. அது போலவே கடக லக்னத்திற்கு ஆறாம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு. குரு இருப்பதிலேயே மிகச் சுப கிரகம் என்றாலும் கூட கடக லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று வருகின்ற பொழுது அந்த குருவும் தீய ஸ்தானாதிபதியாகின்றான். ஆகவே கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ஆறாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த கடக லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகரிடம் வாக்கு சுத்தம் இருக்காது. அது போலவே சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி. ஆகவே சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி சிம்ம லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகரிடம் வாக்கு சுத்தம் இருக்காது. அது போலவே கன்னி லக்னத்திற்கு ஆறாம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி. ஆகவே கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி அந்த கன்னி லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகரிடம் வாக்கு சுத்தம் இருக்காது. அதுபோல துலாம் லக்னத்திற்கு ஆறாம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் இருப்பதிலேயே சுபகிரகம் என்றாலும் கூட அவன் துலாம் லக்னத்திற்கு ஆறு கூடியவன் என்பதனாலே அந்த துலாம் லக்னத்திற்கு அவன் தீயவனாகின்றான். மேலும் துலாம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனும் ஆறாம் மீனத்திற்கு அதிபதியாகிய குருவும் பகைவர்களாவார்கள். ஆகவே துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகரிடம் வாக்கு சுத்தம் இருக்காது. அது போலவே விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய். விருச்சிக லக்னத்திற்கு அதிபதியும் செவ்வாய்தான்.
என்றாலும் கூட விருச்சிக லக்னத்திற்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதி மேஷம், மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய். ஆகவே விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருந்தால் அவர்களிடம், அந்த ஜாதகரிடம் வாக்கு சுத்தம் இருக்காது. அது போலவே தனுசு லக்னத்திற்கு ஆறாம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிரன். ஆகவே தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடமாகிய சுக்கிரன் அந்த தனுசு லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகரிடம் வாக்கு சுத்தம் இருக்காது. அது போலவே மகர லக்னத்திற்கு ஆறாம் இடம் மிதுனம். மகர லக்னத்திற்கு ஆறாம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புதன். ஆகவே மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புதன் அந்த மகர லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகரிடம் வாக்கு சுத்தம் இருக்காது. அது போலவே கும்ப லக்னத்திற்கு ஆறாம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திரன். ஆகவே கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த லக்னத்திற்கு ஆறாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திரன் அந்த கும்ப லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகரிடம் வாக்கு சுத்தம் இருக்காது. அது போலவே மீன லக்னத்திற்கு ஆறாம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரியன். ஆகவே மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரியன் அந்த மீன லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் அவர்களிடம், அந்த ஜாதகரிடம் வாக்கு சுத்தம் இருக்காது. இது பொதுவாக ஆறுக்குடியவன் இரண்டாம் இடத்தில் இருந்தால் வாக்கு சுத்தம் இருக்காது என்பது ஐதீகம், ஜோதிட விதி. அது போலவே லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே ராகு இருந்தாலும் செவ்வாய் இருந்தாலும் சனி இருந்தாலும் சூரியன் இருந்தாலும் வாக்கு சுத்தம் இல்லாதது மட்டுமல்ல, அதிகாரம், மிரட்டுதல், அடங்காமல் பேசுதல் இது போன்ற பழக்கங்களும் இருக்கும் வாக்கிலே. அந்த ஜாதகருடைய வாக்கிலே அடங்காது பேசுதல், அரட்டி பேசுதல், மிரட்டி பேசுதல், பயமுறுத்தி பேசுதல் இது போன்ற பண்புகள் சூரியன், செவ்வாய், சனி, ராகு போன்ற கிரகங்கள் இருந்தாலும் இந்த பண்புகள் அந்த ஜாதகருடைய வாக்கிலே இருக்கும். பொதுவாக லக்னத்திற்கு 6 கூடியவன் இரண்டாம் இடமாகிய வாக்கு ஸ்தானத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வாக்கு சுத்தம் இருக்காது. அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.